எனக்கு வணக்கம்ங்கோ, நான் தான் உங்கள் M B A விவசாயிங்க. ஏனுங்க இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம தோட்டத்துலிங்க மார்க்கெட் போக போகிறோமுங்க. அதுவும் பக்கம் பாடெல்லாம் இல்லைங்க, ரொம்ப தூரமாக போக போகிறோமுங்க. அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா கேரளாக்கே போக போகிறோமுங்க. என்னதான் வாரத்தில் ஆறு நாளும் வந்து பார்த்துட்டிங்கன்னா வேலை வேலைன்னு வேலைக்கு போனாலும் அந்த ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை சின்ராஸ் கையிலேயே குடிக்க முடியாதுங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சுங்க, ஒரு வாய் சோறு உண்டு உங்காமைங்க. காலையில் தட்டைப்பயிரோ மிளகாயோ ஏதோ ஒன்று மார்க்கெட்டு வெள்ளாமை ஒன்று எடுத்துங்க. காலையிலே எழுந்திரிச்சு கிளம்புனோம்னு வச்சுக்கிட்டிங்களா ஒரு பத்து மணி போல் மார்க்கெட் போயிடலாமுங்க. மார்க்கெட் போயிட்டுங்க அங்கே என்னென்ன என்னென்ன விலைக்கு போகுது, என்னென்ன வச்சா இனி ஃப்யூச்சரில் பெனிஃபிட் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பார்த்துட்டுங்க அப்படியே நம்ம பக்கம் திரும்பினோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் நம்ம காய் வந்து ஏலத்துக்கு போகுமுங்க.
ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்க.
சொல்லுவாங்களேங்க, அன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சுங்க நல்லா மல்லிகைப்பூ மாதிரி இட்லி சாப்பிட்டு போட்டுங்க வண்டி எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன் பத்து பதினோரு மணி போல் மார்க்கெட் போயிடலாமுங்க. மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் தான் தெரியுங்க என்னென்ன காய் என்னென்ன விலைக்கு போகுதுன்னு அப்போ தான் நம்மளுக்கு தெரியுங்க. ஒரு சில நாள் நல்லா விலைக்கு போகுங்க நம்ம காய்ங்க, ஒரு சில நாள் கொஞ்சம் கம்மியாக போகுங்க. அதுக்காக வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம விவசாயம் பண்ணுறதை அப்படியே காட்டுக்குள்ளே வைக்க முடியாது அல்லவாங்க. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ன விலைக்கு எப்போ போனாலும் சரிங்க மார்க்கெட் கொண்டு போயிடுவோமுங்க. மார்க்கெட் கொண்டு போனதுக்கப்புறம் தான் தெரியுங்க நம்மளோட காய் என்ன விலைக்கு எப்படி என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஃபுல்லாக தெரியுங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா தட்டைப்பயிறு, மிளகாய்ங்க, அது போக வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோசுங்க, வெண்டைக்காய், அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய வந்துருந்துச்சுங்க நம்ம சந்தைக்குங்க.
மார்க்கெட்
எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஏழு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டாப்பில் போகுங்க. அடுத்த ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் போகுங்க. ஏன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா முதல்ல மழை காலத்தில் நல்லா காய்கறி காய்க்குங்க, நல்லா இருக்குங்க. தண்ணி இருக்கிற காலத்தில் நல்லா இருக்குங்க. அந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சுத்தமாகவே தண்ணி இருக்காதுங்க. அந்த டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டவுனாக தான் போகுங்க. ஆனால் அந்த டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள் நல்லா விலைக்கு விற்குங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் வந்து விவசாயம் பண்ணியிருப்பாங்க, ஒரு சிலருக்குலாம் தண்ணி இல்லாமல் போயிடும். அப்போ மேட்டுக்காட்டு வெள்ளாமை மட்டும்தான் ஒரு சிலர் பண்ணுவாங்க, ஒரு சிலர் தண்ணி இருக்கிற வெள்ளாமை மட்டும்தான் பண்ணுவாங்க. எல்லா நாளும் எல்லா காயும் ஒரு ஒரு சில காய் ஒரு சில டைமில் தான் கிடைக்குங்க, ஒரு சில காய் ஒரு சில டைமில் தான் கிடைக்குங்க. அப்போ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சில காய் நல்லா விலைக்கு விற்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் போனது பச்சை மிளகா தானுங்க. அறுபத்தஞ்சு ரூபா எழுபது ரூபா வரைக்கும் போச்சுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிர் கொண்டு போயிருந்தோமுங்க. நம்மளது இருபது இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சுங்க. தட்டைப்பயிரோட டாப் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாய்ங்க. அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா தக்காளி நானூற்றம்பது ரூபாய்க்கு போச்சுங்க ஒரு பெட்டி. முட்டைக்கோசெல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் பத்து ரூபா தான். ஆனால் நாம் ஒரு முட்டைக்கோஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கினோம்னா ஐம்பது ரூபா நாற்பது ரூபா சொல்லுவாங்க ஒரு காய், அதாவது ஒரு முட்டைக்கோசு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்லிங்க வெறும் பத்து ரூபாய்க்கு தான் போச்சுங்க ஒரு கிலோ. இதனால விவசாயிக்கு பெனிஃபிட்டாக இல்லை வந்து பார்த்திங்கன்னா வாங்கி யூஸ் பண்ணுற நம்மளுக்கு பெனிஃபிட்டாக அப்படின்னு கேட்டால் நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே கிடையாதுங்க. வாங்கி ஒருத்தங்க விற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் நல்ல பெனிஃபிட்டுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட தொழிலை அப்படி தான், நம்ம அவங்கள ஒன்றும் தப்பு சொல்ல முடியாதுங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தோணுதுங்க. இப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கெல்லாம் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களாம் நல்லா ஃப்ரிட்ஜு ஏசி அது இது நல்லா போட்டு உள்ளே வச்சுருக்காங்க. அதுக்கு ஒரு விலை போடுறாங்க. அவங்க கடை வச்சுருக்காங்க, ஆள் கூலி போகுது, அது போக வந்து பார்த்திங்கன்னா கடை வாடகை, கரண்ட் பில்லு அப்படி இப்படின்னு போகும்போது அவங்க வைக்கிற விலை கரெக்டு தானுங்க. ஆனால் நம்ம விவசாயம் கஷ்டப்பட்டு தண்ணி ஊற்றி செடி நட்டி அதை பண்ணி இதை பண்ணி களை எடுத்து அதுக்கு தனியாக காசு கொடுத்து இதுக்கு தனியாக காசு கொடுத்து அதை பண்ணி இதை பண்ணி கடைசியில் கொண்டு வந்து கொடுத்தா வெறும் பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட முட்டைக்கோசு நம்மளோட காய்கறிலாம் வந்து எடுக்கிறாங்க. அதுக்குன்னு நான் காய்கறி விற்கிறவங்கள தப்பு சொல்ல வரலிங்க. என்ன சொல்ல வரேன்னு நல்லா புரிஞ்சுக்குங்க. ஸோ நம்ம கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி ஒரு மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறோன்னா அதை வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து அவ்வளோ விலைக்கு வைங்க இவ்வளோ விலைக்கு வைங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல வரலிங்க. ஏதோ வந்து எங்களோட நாங்கள் கொண்டு வந்த காய்க்கு உண்டான விலை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேட்குறோமுங்க. எங்களுக்கு ஹெச்ஆர்லாம் ஒன்றும் வேண்டாமுங்க. ஒரு பத்து அஞ்சோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எச்சா கொடுங்க. எப்போ ரெகுலராக விற்கிறது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கு விற்கிறது ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு விற்றா கொஞ்சம் எங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும், உங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும். எனக்கு விவசாயம் செய்கிற எல்லாத்துக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு கஷ்டம் இருக்குங்க. ஒவ்வொரு கஷ்டத்துக்காக தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, விவசாயம் செஞ்சுட்டு இருக்காங்க. யாருமே வந்து அவங்களோட தேவைக்கு அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் செய்யலைங்க. ஒரு விவசாயி மார்க்கெட்டுக்கு ஒரு காய்கறி கொண்டு வரான்னு வச்சுக்கங்களேன், அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான் தெரியுங்களா? அதாவது பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் விதை வைக்கிறதுலேருந்துங்க அறுவடை பண்ணி மார்க்கெட் கொண்டு வர வரைக்கும் அத்தனை கஷ்டத்தை அனுபவிச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து விவசாயம் பண்ணி கொண்டு வரானுங்க. ஆனால் வந்து வாங்குறவங்களும் சரி விற்கிறவங்களும் சரி அதை வந்து கண்டுக்கிறதே இல்லைங்க. ஸோ எங்களை ஒரு பரு பொருட்டாகவே மதிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல வரணுங்க. எப்போ விவசாயி தான் விவச விவசாயம் பண்ணுற பொருளை வந்து பார்த்துட்டிங்கன்னா அவனே விலை விலை நிர்ணயிக்கிற காலம் வருதோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா விவசாயி வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் லெவலுக்கு போவானுங்க. எந்த விவசாயி எத்தனை விவசாயி வந்தாலும் இதுதான் வந்து நடக்குமுங்க. அதாவது வெள்ளந்திங்கிற ஒருத்தன் விரல் சூப்புற ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க தெரியுங்களா? அது மாதிரி தானுங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணுறவங்க, இன்னொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை அனுபவிச்சுட்டு போகிறாங்க. எங்களுக்குன்னு ஒரு காலம் வருங்க, அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருப்போங்க. எங்கள் யானைக்கு ஒரு காலம் வரும்போது பூனைக்கு ஒரு காலம் வராமையாக போகுதுங்க. காலம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுறோமுங்க. எங்களுக்குன்னு ஒரு காலம் வரும், அப்போ நாங்கள் பார்த்துக்குறோமுங்க. கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் பண்ணிகிட்டு இருப்போங்க. ஆனால் எங்களுக்குன்னு ஒரு காலம் வந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பண்ணுவோங்க. சரி அதை விடுங்க, விவசாயத்தோட குறைய சொல்ல ஆரம்பித்தா சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. ஸோ நான் டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா விஷயத்துக்கு வரணுங்க. இன்றைக்கி நம்ம கொண்டு போன விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிரில் நல்ல பெனிஃபிட் இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா வரைக்கும் போச்சுங்க. ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோ கொண்டு போயிருந்தோமுங்க. நல்லா விலைக்கு விற்றுச்சுங்க. ஆண்டவன் புண்ணியத்தில் இன்றைக்கி ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா கையில் கிடச்சிதுங்க. பெட்ரோல் செலவு அது இதுன்னெல்லாம் போக ஒரு ஆயிரரூவா வந்து கைக்கு வந்துச்சுங்க. தப்பு இல்லைங்க இந்த வாட்டி. ஆனால் இதே மாதிரி எல்லா நாளும் போனால் கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. ஆனால் அந்த மாதிரி கண்டிப்பாக போகாதுங்க. ஸோ நிறையா பேர் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரி எனக்கு கொஞ்சம் தெரியலிங்க. ஸோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் நல்ல நல்ல கண்டென்ட் போட ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கணுங்க. ஸோ ரெகுலராக என்னால் வீடியோ போட முடியும்னு தெரியலிங்க. ட்ரை பண்ணிட்டே இருக்கணுங்க ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு. நீங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கண்டென்ட் போட ட்ரை பண்ணிட்டே இருக்குங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாமுங்க. அது வரைக்கும் ஃபாலோ பண்ணிங்க. நன்றி, வணக்கமுங்க.